ஒரு காலை பொழுது ஒரு பெண்மணி மூதாட்டி பெரியவரை சேவிக்க வேண்டும் என்று வருகின்றார். வந்து சேவித்து விடுகின்றார். நித்திய அனுஷ்டானங்கள் முடிந்து சந்திரமௌலீஸ்வரர் பூஜை பார்த்து அன்னம்பாளிப்பு முடிந்து அவரிடத்திலே விடைபெற்று செல்கின்ற போது ஒரு பழம் பிரசாதம் கல்கண்டு குங்குமத்தோடு ஒரு மறிக்கொழுந்தையும் கொடுக்கின்றார். அந்த ஈச்சந்தட்டிலே இருந்த மறிக்கொழுந்து எதற்கு என்று நினைத்து அந்த வயதான மூதாட்டி மற்ற பிரசாதத்தை எடுத்து பையிலே வைத்து கொண்ட போது பெரியவர் புன்சிரிப்போடு மறிக்கொழுந்தையும் பத்திரப்படுத்திக் கொள் உதவும். கட் பண்ணா அடுத்த காட்சி. பேருந்து பயணம். பர்சிலிருந்து பணத்தை எடுத்து கையிலே வைத்து கொண்ட அந்த கண்மணி வந்த அசதியினால் உறக்கம். கண்விழித்து பார்க்கின்றார். டிக்கெட் எடுப்பதற்கு ஒரே ஒரு ஐந்து ரூபாய் நோட்டு மட்டும் பர்ஸை காணவில்லை. பரிதவிக்கின்றாள். எதிரிலே இருக்கக்கூடிய ஒருவரிடத்தில் அந்த பர்சு இருக்கிறது. இது தன்னுடையது என்று அவர் சொல்ல, அவர் தன்னுடையது என்று சொல்ல, பணத்தின் எண்ணிக்கை இருவரும் சரியாக சொல்ல, நடத்துனருக்கு போராட்டம். ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு நடந்ததை பதிவு செய்கின்றேன். பிறகு சட்டென இந்த பெண்ணுக்கு நினைவு வந்தது. நடத்துனரின் காதில் ஏதோ குசு குசு என்று சொல்ல ஒரு காவல் நிலையத்தில் வண்டி நிறுத்தப்பட்டு அவர் சொன்ன பொருள் இருக்கிறதா என்று பர்ஸை திறந்தால் பர்சுக்கு உரிய பெண்மணி சொன்ன மறிக்கொழுந்து இருந்திருக்கிறது. இதுவையும் வைத்துக்கொள் பயன்படும் என்று சொன்னாரே பெரியவர், அந்த மறிக்கொழுந்து உள்ளே இருப்போம், அப்படி இருந்தால் அது என் பர்ஸ் என்று சொன்னபோது விக்கித்து போனால் திருடியவள் மன்னிப்பு கேட்டபோது மன்னிப்பது மனித இயல்பு என்று விட்டுவிட்டு பின்னால் நடப்பதை முன்னாலே சொன்ன முக்கண் உணர்ந்த ஞானி பெரியவர் என்று அதிலே பதிவு செய்திருக்கிறார்கள்.